ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இப்போ ஒரு ஃபைட் வந்து லைவ்ல போச்சுன்னு சொன்னாங்க. சரி, நானும் போய் அந்த ஃபைட் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக உள்ளே போனால், அடே இது எப்போ நடந்தது, இது எப்போ கேட்குறீங்க, ஒரு பாயிண்ட்டாக வந்து வேலிட் பண்ண தெரியல. இந்த சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேமர்னு சொல்லி இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், பண்ண மாட்டீங்க லைக் பண்ணுங்கள் தயவு செஞ்சு அப்படிங்கிறது தான். சரி, சௌந்தர்யா மஞ்சரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட். அதாவது சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோணுது எனக்கு தோணுது அப்படின்றாங்க. என்ன தோணுது அப்படின்னு கேட்கும் பொழுது ஒன்றும் இல்லைங்க, ஆக்சுவலாக இந்த ஒரு டாஸ்க் வந்து நடந்தது இல்லை, இந்த தண்டனை கொடுக்குற டாஸ்க் டாஸ்க்கு. அப்போ வந்து மஞ்சரி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றதற்காக முத்துக்குமரன் வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்றனால தான் நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, அது வந்து பொய், உருட்டு, மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பொய் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுதான் வந்து மறந்து போயிடுது முத யார், இந்த சௌந்தர்யாவுக்கு, குயின்சிக்கு. நம்ம சிக்ஸ் சீசன் சிக்ஸ் குயின்சி மாதிரி தான் சௌந்தர்யாவோட திங்கிங் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது ஒரே ஒரு நாள் திடீர்னு அந்த எல்லாத்தையும் உட்கார வச்சு பேசினது அப்படிங்கிறத தவிர இந்த சீசனில் அவங்க வந்து ப்ரொடக்டிவாக ஏதாவது கேம் ஆடிருக்காங்களா சௌந்தர்யான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. சும்மா உட்காந்து மிச்சம் தான் சாப்பிட்டு இருந்தாங்க ரெண்டு வாரம், மொதல் ரெண்டு வாரம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்துட்டு எல்லாருக்கிட்டையும் அந்த ஒரு மூஞ்சை காட்டுறது. ஆமாம் என்ன விஜய் சேதுபதி கிட்டேயே அப்படித்தான் சார் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி. அதாவது மஞ்சரி கிட்டே உட்காந்து பேசும்போது மஞ்சரி கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் உங்களுக்கு தோணுச்சு அதை சொல்லுங்க அப்படின்றாங்க. எனக்கு தோணுச்சு சொல்கிறேன் ம் அப்படின்றாங்க. லூஸாக இருப்பாளவு அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து இல்லைங்க எனக்கு மேலே ஒரு அகேஷன் வைக்கிறீங்க, எனக்கு அது சரியாக புரியல, சரியா என்ன நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இப்போ நான் பொய் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறீங்க, எந்த இடத்துல சொன்னேன் எதை சொன்னேன்னொடனே ஏங்க என் தோன்றதை சொல்லக்கூடாதாங்க அப்படிங்குது. எம்மா அப்போ எதுக்கு அப்போ நான் வந்து சொல்கிறேன் சௌந்தர்யா ஒரு லூஸு பைத்தியம் பிடிச்சி மண்டையை அரிச்சு கிடக்கும் அப்படின்னு சொன்னால் இது ஒத்துப்பாளாவ? அதான் கேட்குறாங்க மஞ்சரி, நான் போய் சபையில் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, சௌந்தர்யா பொய் சொல்லிட்டு இருக்கு, அவ ஒரு பொய் மூட்டை அப்படின்னு சொல்கிறேன்னா நீங்கள் சொல்லிக்கோங்க, உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நானே பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன் பதில் சொல்லி, இது வந்து தக் லைஃபா நிறைய பேர் இந்த சௌந்தர்யா பிஆர்லாம், ஏ தக் லைஃப் இல்லைடா இது இல்லை, இது வந்து பதில் சொல்ல முடியாத லைஃப். பதில் வந்து ஒன்று விஷயம் கொண்டு கேட்குறாங்கிறப்ப ஒரு பாயிண்ட் இல்லாத லைஃப், ஒரு ஆர்கியூ பண்ணுறதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு பண்ணுங்க சௌந்தர்யா மேடம், பாயிண்ட் இல்லைன்னா மூடிட்டு இருங்க மேடம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த இடத்துல வந்து அடித்து பேசணுங்க சரியா. என்ன ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து நீங்கள் முத்துக்குமரனை தேவை இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தேவை இடத்துல கழட்டி விட்டுறீங்க அவனை அப்படின்ற மாதிரி கேளுங்களேன். ஏன் திடீர்னு அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்தான்? அருண் வந்து முத வந்து பேசும்போது நான் பேசலை, அவன் ரொம்ப இது பண்ணும்போது சரிங்க நான் வந்து முத்துக்குமரனுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு பொய் மாதிரி தெரிஞ்சிச்சு, பொய் மூட்டையாக அவுழ்த்து விட்றீங்கன்னொடனே அது ஒத்துக்குச்சு மஞ்சரி, ஆமாங்க அதுதான் கடைசி ஆப்ஷன், எனக்கு டிஃபெண்ட் நான் பண்ணிக்கணும்ல அப்படின்ட்டு. அப்போ போட்டு உருவ வேணாமா சௌந்தர்யா? அப்போ மண்டையை அப்படியே சொரிஞ்சிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கு உட்காந்து. நான் என்ன கேட்குறேன், மொதல் மறந்துட்டாங்க என்ன பிரச்சனைன்னு. அடுத்து ஒரு தடவை எனக்கு பாயிண்ட் நான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு போய் மஞ்சரிட்ட பேசுகிறாங்க. பேசுகிறப்ப மஞ்சரியே அதை வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாங்க எனக்கு தெரியல, நான் என்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் மேபி சொன்னேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தாங்க அதுதாங்க சொல்கிறேன், அப்போ நீங்கள் அதை போய் தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூட மாட்டுறாங்க. மண்டையை சொரிஞ்சிட்டு ஏதோ எனக்கு தோணுச்சு நான் போகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் எதுக்குமா வந்த, எதுக்கு மஞ்சரி கிட்ட வந்து பேசுகிற இப்படி? இந்த சீசனில் இவ்வளோ ஒரு லெங்க்த்தான கான்வர்சேஷனில் மஞ்சரி கேட்குற பாயிண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுற இந்த சவுண்டை நிறைய பேர் டைட்டில் வின்னர் இவங்க தான் வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, அப்போ தராதரம் எப்படின்ட்டு. அப்போ அதாவது எப்படின்னா, குயின்சி இருக்காங்கல்ல, அவங்களும் டான்ஸ் ஆடுவாங்க, அடிக்கடி ரியாக்ட் பண்ணுவாங்க, நாலு வார்த்தை பேசுவாங்க. அப்போ அவங்க டைட்டில் கொடுத்துடலாமா, நம்ம ஒன்றா பேர் செத்துடலாமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அது கேட்கும்போது அதே தான் எனக்கும் தோணுச்சு. ஸோ இந்த இடத்துல சௌந்தர்யாவுடைய டவுட் வந்து எப்படினாலும் இருக்கலாம், வரலாம். பட் அதை போல்ட் எனஃபாக ஆர்கியூ பண்ணுறது தான் வந்து பிக் பாஸ். அதவே ஆர்கியூ பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு நான் ரியலாக இருக்கேன், நான் சும்மா இருக்கேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கிறது கேம் கிடையாது. அடிச்சு தூக்கணும், முடிஞ்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். ராயன் கரெக்டாக சொன்னான். இதில் ஒரு விஷயம், நீ ஸ்ட்ரெயிட்டாக என்ன பாயிண்ட் போய் பேசினா தானே அவங்களுக்கும் தெரியும். நீ சும்மா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தா என்ன அப்படின்னு கேட்டான் நறுக்குன்னு. அந்த மாதிரி கேட்டாலும் இவங்களுக்கு என்ன புத்தி வரப்போகுது? சௌந்தர்யா என்னதான் பெஸ்ட் பிளேயர் வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணி பிஆர் வந்து கூவினாலும் உள்ளே விளையாடணும்லடா கேமு, அப்போ தான் பெஸ்ட் பிளேயரு, மக்களை இப்போ கவர முடியும். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.